என்ன வீடு பூட்டு போட்டிருக்கு?
இங்கதான் எங்கேயாவது பக்கத்துல போயிருப்பாங்க.
பக்கத்துல என்ன?
யாரு?
அண்ணே, சகுந்தலா வீட்டில் யாரும் இல்லையா? அவங்கள பார்க்கலான்னு வந்தோம்.
என்னது, அமெரிக்கால இருந்தா வரீங்க? ஆமா, சகுந்தலா எப்படி இருக்கு? எனக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சதா?
இல்லை,
சகுந்தலா அமெரிக்கா போயிட்டாளா?
தெரியாதா? ஆமா, அப்ப நீங்க யாரு?
சகுந்தலாவோட ஃப்ரெண்டு தான், பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
இது எப்போ அமெரிக்காவுக்கு அவங்க போனாங்க?
அது அது இருக்கும் ஆணி 14ன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சே. ஆமா, நீங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, உங்களுக்கு தெரியாதா?
இல்ல, அது சகுந்தலா ஃபோன் நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. அதான் அவங்க அம்மா எங்க போயிருக்காங்க?
அவங்க எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, இங்கதான் இருக்கும். மாரிசாமி, ஏய் மாப்ள மாரிசாமி, வா வா.
இத வரையா வரையா.
ஏங்க, ஒருவேளை வெளியூர் எங்கே போயிருக்காங்களா?
வீட்டை விட்டு எங்கேயும் போகாதுங்களே. இப்போ கூலி வேலை கூட வரதில்ல. அவங்க மக தான் அமெரிக்கால இருந்து பணம் அனுப்புதில்ல, பின்ன எதுக்கு கூலி வேலை செய்யணும்?
அப்போ வீடு பூட்டி இருக்கே, எங்க போயிருப்பாங்க?
அது
என்ன மாப்பிள, யாரு?
சகுந்தலா ஃப்ரெண்டாமா.
ஆ
சகுந்தலா அமெரிக்கா போனது தெரியாதான், அதான் பாத்துட்டு போலான்னு வந்திருக்காங்க.
ஆ ஆ ஓஹோ,
ஆமா, அத்தாச்சி வீட்டை பூட்டிட்டு எங்க போயிருக்கு உனக்கு தெரியுமா?
நைட்டு இங்க தானே இருந்துச்சு. சின்னதா சின்னதா,
ஆ,
அத்தாச்சி எங்க போறேன்னு சொல்லிச்சாமா?
ராத்திரி முழுக்க லைட் எரிஞ்சிச்சு, எங்க போறேன்னு சொல்லலையே. போன் பண்ணி பாருங்க.
போனா யார்கிட்டயும் சொல்லாம எங்க போச்சு இது?
சந்தோஷ், ஒருவேளை
பக்கத்துல எங்கேயாவது போனா கூட சாவி கொடுத்துட்டு தான் போகும்.
அப்ப எங்கேயாவது ரொம்ப தூரம் போயிருக்குமோ?
சொல்லாம போகாத.
ஆமா,
நட்ராஜன். சார், சகுந்தலா அம்மாவோட ஃபோன் நம்பர் இருக்கா?
அவங்க ஃபோன் நம்பரா?
ஆமா சார்.
இருமா.
சந்தோஷ் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
88 07 22 0 221மா.
ம்.
ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
நீ கரெக்டான நம்பர் தான் டயல் பண்ணியா?
ஆ
அண்ணா ஒரு நிமிஷம் நம்பர் காட்டுங்களா?
ஆ,
அதே நம்பர் தான்.
என்ன சார், ஏதாவது பிரச்சனையா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்தாங்கண்ணா.
சும்மா சொல்லுங்க சார், அத்தாச்சி ஏதாவது கடன் கடன் வாங்கியிருக்கா?
ஆ ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அதெல்லாம்
நாங்கள் 2 நாள்ல அமெரிக்காவுக்கு டூருக்கு போறோம். சகுந்தலாவை பார்த்து எப்போ வரேன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தோம்.
அப்போ அமெரிக்காவில் சகுந்தலாவை பாப்பீங்களா? பார்த்தா நாங்கெல்லாம் கேட்டேன்னு சொல்லுங்க சார்.
சகுந்தலா இருக்கிற இடம் எங்களுக்கு தெரியாதே. சகுந்தலா அம்மா இருந்தா டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம்.
அடடா, இவ்வளவு தூரம் போறீங்க, பார்க்காம போனா நல்லா இருக்காது.
அண்ணா, உங்ககிட்ட சகுந்தலோட நம்பர் இருக்கா?
ஐயையோ இல்லைங்களே, சகுந்தலா அத்தாச்சி கிட்ட போன்ல பேசும், நாங்களும் வாங்கி பேசிப்போம், அவ்வளோதாங்க.
அமெரிக்காக்கெல்லாம் நாங்க ஃபோன் பண்ண முடியுமா? அதான் நம்பர் வச்சுக்கல.
பரவாயில்லங்க. அம்மா எங்க போவாங்கன்னு தெரியுமா? ஏதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருப்பாங்களா?
எங்களை விட்டா சொந்தம்னு அத்தாச்சிக்கு ஒருத்தரும் கிடையாதுங்க. அத்தாச்சி எங்கேயும் போயிருக்காது, இங்க தான் பக்கத்துல எங்கேயாவது இருக்கும். அப்படியே தூரமா போனா கூட என் பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு தான் போவோம். சொல்லாம போகாத. அதான் எனக்கும் ஒன்னும் புரியல.
சந்தோஷ், ஒருவேளை நடராஜன் மாமா.
இருமா.
நீங்க ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? எங்க நம்பர் தரோம், அந்த அம்மா வந்தாங்கன்னா கொஞ்சம் ஃபோன் பண்ண சொல்றீங்களா?
சொல்லாம விடுவோமா? நம்பரை கொடுங்க.
ஒரு நிமிஷம். இது என்னோடய பிஸ்னஸ் கார்டு, விசிட்டிங் கார்டு. என் நம்பர் இதில் இருக்கும், அந்த நம்பர் கூப்பிடுங்க.
ஆ
சரி, நாங்க வரோம்.
எங்க இருந்து வரீங்க? மெட்ராஸா?
ஆமாங்க, சென்னை தான்.
ஆ, இதுல நம்பர் இருக்குல்ல, நீங்க கவலைப்படாம போங்க. அத்தாச்சி வந்த உடனே ஃபோன் பண்ண சொல்றோம்.
ம், நல்லதுங்க.
ஓகே.
அம்மா, எங்க வீட்டுக்கு வந்து ஒரு வா காப்பி தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போலாம்ல?
இல்ல பரவாயில்லங்க, வரோம்.
வாங்கம்மா.
சரி.
ம். சந்தோஷ், எங்க போனாலும் சொல்லிட்டு போற சகுந்தலா அம்மா நைட்டோட நைட்டா யாருக்கும் சொல்லாம எதுக்கு போகணும்? ஒருவேளை நடராஜன் மாமா எதுவும் ப்ளே பண்றாரோ?
நம்ம இங்கே வந்தது நடராஜனுக்கு தெரிஞ்சிருக்குமா?
நாம இங்க வந்தது மட்டும் தெரியுமா, இல்ல துர்கா பத்தி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்குமா?
சான்ஸே இல்லை, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது.
ஆ Santhosh, Naidu wife phone number இருக்கா?
ம் ஆ, இதில் மிஸ்ஸஸ் நாயுடுன்னு போட்டிருக்கோம் பாரு.
எனக்கு மனசுக்குள்ள ஏதோ பதட்டமா இருக்கு சந்தோஷ்.
என்னாச்சு, ரிங் போதா? என்னாச்சு,
நட்ராஜனுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, ஏதோ தப்பா நடக்குது.
லைன் கிடச்சிதா?
சகுந்தலா அம்மா மாதிரியே இவங்க மொபைலும் ஸ்விட்ச் ஆஃப்.
ஓ, டென்ஷன் ஆகாத, ரிலாக்ஸ்.
இல்ல சந்தோஷ், ஏதோ ஏதோ நடந்திருக்கு. Something is not right. Shakuntala வீட்டுக்கு பக்கத்துல இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கல்ல? சகுந்தலா அம்மா எங்கேயும் போக மாட்டாங்க, அப்படியே போனாலும் சொல்லிட்டு தான் போவாங்கன்னு சொன்னாங்கல்ல? அது மட்டும் இல்ல, நைட்டெல்லாம் லைட் எரிஞ்சிருக்க, விடியறதுக்குள்ள போயிருப்பாங்களோன்னு சொன்னாங்கல்ல? அதுதான் உண்மை. யாருக்கும் தெரியாம விடியறதுக்குள்ள எங்கேயோ போயிருக்காங்க.
அவங்க அன்டைமில் போயிருப்பாங்க. அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லாமல் கொள்ளாமல் போயிருக்கலாம்.
சந்தோஷ், அது கிராமம், யாரும் யாரையும் டிஸ்டர்பன்ஸா நினைக்கிறதே இல்லையே. நீங்க சொன்ன மாதிரியே இருந்தாலும் ஏன் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்? அதே மாதிரிதான் நாயுடு ஒய்ஃபோட மொபைலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னமா உங்களுக்கு புரியல சந்தோஷ்? நட்ராஜன் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. நாம தோத்துட்டோம்.
நீ எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ கற்பனை பண்ணிட்டு இருக்க? மைண்டை கொஞ்சம் ஃப்ரீயாக விடு.
ஸ்ரீலதாவை அழைச்சிட்டு வந்து நடிக்க வச்சது சின்ன தப்பு இல்ல சந்தோஷ். நட்ராஜனுக்கு அதனால எந்த பாதிப்பும் இல்ல. பாதிக்கப்பட்டது சிவகாமி அத்தை தான். சிவகாமி அத்தைய இன்னொரு மகளா நினைக்கிற சிதம்பரம் மாமாவை என்ன சொல்லியும் நம்மளால சமாதானப்படுத்த முடியாது. கண்டிப்பா இத சாதாரணமா எடுத்துக்க மாட்டாரு, எடுத்துக்கவும் முடியாது. எல்லாத்துக்கும் மேல சிவகாமி அத்தையால கண்டிப்பா இதை தாங்கிக்க முடியாது. அப்பாவுக்கு சின்ன வீடு இருக்குன்னு தெரிஞ்சு ராஜேஷ் மனசு எப்படியெல்லாம் வலிச்சிருக்கும். ராஜேஷ்க்கு நீங்கன்னா உயிர் சந்தோஷ். நீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சா அவன் எப்படி எடுத்துப்பான்?
தேவிக்கு சித்தி மேல இருக்கிற பாசம் உங்க மேல கோவமா மாறும். நினைச்சு பார்க்க கூட முடியல சந்தோஷ், பயமா இருக்கு. நான் இப்படிலாம் பயந்ததே இல்ல சந்தோஷ்.
நீ இப்போ டென்ஷன் ஆகாத. நான் சகுந்தலா விஷயம், அதுக்கப்புறம் ஸ்ரீலதா விஷயம், இது எல்லாத்தையும் சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சித்திக்கிட்ட சாரியும் கேட்டுறேன்.
உங்களுக்கு முன்னாடியே ஸ்ரீலதா மேட்டர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? நீங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்களா? திரும்பவும் சொல்றேன் சந்தோஷ், ஸ்ரீலதா பொய்ய சகுந்தலா நிஜத்தை மறைச்சிரும். நம்ம கிட்ட வேற ப்ரூஃபே இல்லையே.
நீ ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிற. நீ பயப்படாத, யாருக்கும் எதுவும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை.
இருக்கலாம், நீங்க நினைக்கிற மாதிரி யாருக்கும் எதுவும் தெரியலனா சந்தோஷம்தான். ஆனா நான் அப்படி நினைக்கல. எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு என் மனசு சொல்லுது.
ஏன் இந்த மாதிரியே நினச்சிட்டு இருக்க நீ?
காரணம் சொல்ல தெரியல, சொல்லவும் முடியாது.
என் மூஞ்சில என்ன சார் எழுதிருக்கு? எங்கேயோ வேடிக்கை பார்த்துக்கிட்டு போய் அவ வரானான்னு பாருங்க.
சரிங்க சார்.
நாயுடு ஆடிட்டர் எல்லாம் முட்டாளுங்களாம் வந்து மாட்டியிருக்காங்க.
சார் நடராஜ் சார், தேவி மேடம் வந்துட்டாங்க.
வந்துட்டால ஆடிட்டர் சார், டென்ஷன் ஆகாதீங்க. இப்போதான் நீங்கள் பக்காவாக நான் சொல்லி கொடுத்தபடி நடிக்கணும், ஓகேயா?
சார் நீங்களே பாராட்டுற அளவுக்கு பின்றம் பாருங்க.
சொதப்பிடாதீங்க.
சார் என்ன சார் நீங்க இப்படியே குடிச்சிட்டு இருந்தா அநியாயமா செத்து போயிடுவீங்க சார்.
நான் உயிர் வாழ்ந்து என்ன சார் பிரயோஜனம்? யூஸ்லெஸ். நான் குடிச்சு செத்து போடுறேன், குடல் வந்து செத்து போடுறேன், அவ்வளோதான்.
சார் ப்ளீஸ் சார், எந்த தப்புமே பண்ணாம நீங்க எதுக்கு சார் சாகணும்? சார் நடந்துகிட்டு இருக்க எந்த உண்மையும் யார்கிட்டையும் சொல்லாம நீங்க ஏன் சார் சாக போறீங்க?
நான் சாகணும். I want to tie, அவ்வளோதான். சாக போடுறேன், நான் சாகணும், அவ்வளோ.
ஐயோ சார் சொன்னா கேளுங்க சார், வேணாம் சார், போதும் சார். நீங்க இப்படியே குடிச்சிட்டு இருந்தா எல்லாமே தப்பா போயிடும் சார்.
நான் சொல்கிறத கேளுங்க, நான் சாகணும் auditor sir, please allow me to die.
வாங்க மேடம், இப்படிதான் மேடம் நான் சாக போறேன் சாக போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு
சித்தப்பா, சித்தப்பா,
வந்துட்டியா? வா வா வா. ஆ தேவி, ஏய் நீ எதுக்கு இங்கெல்லாம் வந்த? நீலாம் இங்கே வரக்கூடாது, போ போ வீட்டுக்கு போ. உனக்கு எதுவும் தெரியக்கூடாது. ஆயிட்டு சார், அவளுக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், முதல்ல போக சொல்லுங்க அவளை, போ.
சார். ஏன் சார் தெரியக்கூடாது? எல்லா உண்மையை நான் சொல்லிதான் சார் ஆவேன். எதுக்கு சார் நீங்க மறைக்கிறீங்க?
ஐயோ என்ன சார் நீங்கள்?
எல்லாத்தையும் மறைச்சி மறைச்சி நீங்க சாக போறீங்களா? இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சாகிறத விட ஒரேடியே யாராவது குடிச்சு போயிடுங்க சார், நானாவது நிம்மதியா இருப்பேன்
ஆயிட்டு சார், பேசக்கூடாது பேசக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, அவளுக்கு எதுவும் தெரியக்கூடாது, பேசக்கூடாது, சைலண்டாக இருக்கும்.
சார். பேசாத பேசாதன்னு சொல்லி நீங்க இப்படி ஆயிட்டீங்களா சார்?
ஆடிட்டர் சார் கொஞ்சம் இப்படி வாங்க. சித்தப்பா, என்ன சித்தப்பா, என்ன இதெல்லாம்?
ஆ
என்ன சொல்லக்கூடாது, எனக்கு என்ன தெரியக்கூடாது, என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இல்லை தேவிமா, நான் என்ன சொல்றேன்னா உனக்கு எதுவும் தெரியாது.
ஐயோ
நானே இப்போ எதுவுமே உனக்கு தெரியக்கூடாதுன்னா இங்கே யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நீ வந்ததே தப்பு தெய்வமா, போ தெய்வமா, போ போ போ
தேவி மேடம்
என்னது இது?
போடி நீ.
நான் சொல்றேன் மேடம், என்ன நடந்து நான் சொல்றேன் மேடம்.
ஏய் வாய மூடு சொல்றனால சொன்னா கேளு தெய்வமா, தயவு செஞ்சு நீங்கள் வந்து போயிடு, ப்ளீஸ் போயிடு.
நான் எதுக்கு இங்கேருந்து போகணும்? எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னே ஒன்னும் புரியல.
நானும் அதுதான் விரும்புகிறேன். இங்கே என்ன நடக்கிறதுன்னு உனக்கோ அப்புறம் சிதம்பரம் அண்ணனுக்கோ சிவகாமிக்கோ யாருக்கும் தெரிய வேணாம். தயவுசெய்து போயிடு ப்ளீஸ்.
இல்ல போயிடு போயிடுனா என்ன அர்த்தம்? முதல்ல என்ன நடந்தது சொல்லுங்க. ஆடிட்டர் நீங்களாவது சொல்லுங்களேன்.
ஏய் ஆடிட்டர், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? தேவியை வர வச்சது நீதானா? நீ கூட துரோகி ஆயிட்டியா?
சார் யார் சார் துரோகி? நானா துரோகி? நீங்க எல்லா துரோகியும் மன்னிப்பீங்க, ஆனா கடைசியில என்ன துரோகின்னு சொல்லுவீங்க, அப்படிதானே?
ஆமா, நீ துரோகி தான்.
யாருக்கிட்டையாவது நான் நிதானத்தில் இருந்தால் ஒரே தானே குடிச்சிட்டே இருக்கிறேன், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. பட் நீ எல்லாருக்கும் தெரிய வைக்க பார்க்குற, அப்ப நீ துரோகி தானே.
ஓ சித்தப்பா, என்ன பேசுறீங்க நீங்க? ஒண்ணுமே எனக்கு புரியல.
தேவமா, நீ சின்ன குழந்தை, நான் சொன்னா உன்னால தாங்க முடியாது. தயவு செய்து நான் கெஞ்சி கேட்டேன்னா நீ போயிடு, ப்ளீஸ் போயிடு.
சித்தப்பா, என்னால இங்க இருந்து போக முடியாது. முதல்ல நீங்க என்கிட்ட உண்மையை சொல்றீங்களா இல்லையா?
அடம்
மேடம், உங்ககிட்ட மட்டும் இல்ல மேடம், உங்க குடும்பத்துல யாருக்குமே தெரிய கூட நினைச்சிட்டு இருக்கார் மேடம்.
ஆயிடு சார், அறிவு இல்லை உங்களுக்கு.
என்ன
சொல்லாத சொல்லாதன்னு சொன்னா சொல்லிட்டே இருக்கீங்க, சொல்லாதீங்க.
ஏன் சித்தப்பா, ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாது? நீங்க சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
அது வந்து
தேவிமா, நான் சொன்னா நீ நம்பிட போறியா? நீ என்ன, யாருமே நம்ம ஃபேமிலியில் நான் சொன்னா நம்ப மாட்டாங்க, உங்களால் நம்ப முடியாது.
இங்க பாருங்க, நான் நம்புறேனா இல்லைங்கிறத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். முதல்ல உண்மையை சொல்லுங்க.
ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது தேவமா,
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சித்தப்பா.
சொல்ல போறீங்களா இல்லையா சார்?
சித்தப்பா, நான் சொல்லுங்கன்னு சொல்றேன்ல.
என்ன ஆயிட்டு சார் எப்படி பண்ணுறீங்களே? இவன் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு தானே நானே வழிய வழியே ஒதுங்கி வந்து இப்படி குடிச்சிட்டு இருக்கிறேன். எல்லாத்தையும் மறக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் தேவையில்லாமல் இப்போ தேவையை வர சொல்லிட்டீங்களே. நான் குடிச்சு என் வழியை மறைச்சிக்கிறேன். நான் விட்டுருங்க டாக்டர் சார், வேணாம் விடுங்க.
சித்தப்பா, தயவு செஞ்சு இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
ஐயோ கத்தாத கத்தாத தேவிமா. சரி நான் சொல்லுவேன், உங்ககிட்ட மட்டும் சொல்லுவேன், ஆனால் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ண அப்புறம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போது ஆக்சுவலாக இப்போ சின்ன வீடுன்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்காள்ல, ரகலை பண்ணுறாள்ல, அவள் பேர் ஸ்ரீலதா கிடையாது, அவள் நிஜ பேர் துர்கா. எஸ், துர்கா. அவளை எனக்கு முன்ன பின்ன தெரியாது. அவள் துபாயிலேருந்து வந்திருக்கா. அவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு புருஷன் கூட இருக்கான். அப்புறம் அவ கூட ஒரு குட்டி பிசாசு வந்திருக்குல்ல, சி என்ன பேர் அது, what is name? Chinna. Chinna. அது கூட அவ புள்ள கிடையாது, அவளுடைய அக்கா புள்ள. அவனுடைய நிஜ பேர் வந்து என்ன பேர்?
என்ன அக்கா,
கைலாஷ். கைலாஷ் கைலாஷ்.
உங்களோட சின்ன வீடுன்னு தானே அவங்க சொல்லிட்டு இங்க வந்தாங்க.
கரெக்டு, நீ சந்தேகப்படுறது கரெக்டு. எனக்கு சின்ன வீடு இருக்கு, நான் ஒரு பொண்ணுகிட்ட பணம் கொடுத்தேன்னு கதிர் உங்ககிட்ட சொன்னார் இல்லை, அவர் சொன்னதெல்லாம் பாதி உண்மை பாதி தப்பான யூகம். Is a gentleman. அதாவது பணம் கொடுத்தேன்னு அவர் சொன்னார் இல்லை, அது யாருக்கு கொடுத்தேன்னு தெரியுமா? அதான் அந்த சவுந்தலாக்கு.
சகுந்தலா.
ஏன் தெரியுமா அந்த சவுந்தலாக்கு நான் பணம் கொடுத்தேன்? சந்தோஷுக்கும் சகுந்தலாவுக்கும் அப்போது ஒரு பேட் கான்டாக்ட் இருந்தது.
அந்த சவுந்தலாக்கும் சந்தோஷுக்கும் இருந்த பேட் கான்டாக்ட் கட் பண்ணிட்டு தான் நான் சவுந்தலாவுக்கு பணம் கொடுத்தேன். அப்போ கதிர் என்ன பார்த்துட்டாரு. அதை பார்த்துட்டு தான் என்னை தப்பாக புரிஞ்சுட்டாரு. ஆக்சுவலாக சவுந்தலாவை கட் பண்ணி அனுப்பிச்சதே நான் தான். ஆனால் அதுக்கு அப்புறமும் சந்தோஷுக்கும் சவுந்தலாவுக்கும் கான்டாக்ட் இருக்கிற விஷயம் எனக்கு லேட்டராக தான் தெரிஞ்சுது.
சரி, ஆனா இந்த சகுந்தலாக்கும் ஸ்ரீலதாக்கும் என்ன சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்கு, சம்மந்தம் இருக்கு. உனக்கு இந்த கன்ஃபியூஷன் எல்லாமே எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியுமா? கிளியராக சொல்கிறேன் பாரு. இப்போ என்ன ரவுடிங்க 4-5 பேர் அடித்தாங்கல்ல, அடித்ததை கதிர் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்ல போக, அப்போதான் நான் அந்த பொண்ணுக்கிட்ட பணம் கொடுத்த விஷயத்தையே கதிர் உங்ககிட்ட சொல்ல போக, அதில் நீங்களாம் கன்ஃபியூஸ் ஆகி போதா குறைக்கு என் ஃபோனுக்கு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி அந்த ஃபோனை சிவகாமி எடுத்து அவ கூட பேசும்போது அந்த ஃபோனை அந்த பொண்ணு கட் பண்ணதால் நான் ஏதோ சின்ன வீடு செட் பண்ணியிருக்கேன், எனக்கும் அந்த பொண்ணுக்கும் கான்ட்ராக்ட் இருக்குன்னு எல்லாருமே நம்பி ஒரு டோட்டல் மிஸ் ஆயிடுச்சுல, குழப்பமாயிடுச்சுல. இப்போ நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு போகலாம். என்ன அடித்தது யாரு, அந்த ஃபோனை பண்ணது யாரு, அது மட்டும் சொல்லு போகலாம். சொல்லு, தெரியுமா உனக்கு யாருன்னு?
ம்ஹும். தெரியாது.
தெரியாதுல்ல?
சொல்லுங்க சார், அது யாருன்னு சொல்லுங்க சார்.
அதான் சொல்ல வச்சிட்டே. துரோகி துரோகி, சொல்லக்கூடாதுன்னு நினச்சா எல்லாத்தையும் சொல்ல வச்சிட்டான். நான் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
யாருக்கு?
இரு, வெயிட் பண்ணு. ஆ, யாருக்கு தெரியுமா? பாரதியோட சிஸ்டர் மாலதி இருக்கால, அவளுக்கு.
அவளுக்கு எதுக்கு?
ஹலோ அங்கிள், சொல்லுங்க.
ஆ மாலதி, ஒன் செகண்ட். நான் நடராஜன் பேசுகிறேம்மா.
தெரியுது அங்கிள், சொல்லுங்க.
என்னை ஆளை வச்சு அடித்தாங்கல்ல, அந்த விஷயம் உனக்கு தெரியும்ல?
ஆ.
அது கூட அன்னைக்கு நீ நானும் மீட் பண்ணும்போது நீ என்கிட்ட சொன்னல, உங்களை ஆளை வச்சு அடிச்சதுன்ட்டு யார் பேரும் சொன்ன நீ. ஆக்சுவலாக என்னை ஆளை வச்சு அடிச்சது யாருன்னு சொல்லு.
என்ன அங்கிள், மறந்துட்டீங்களா என்ன?
இல்லை, கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக கேட்குறேன், யார் அடிச்சது?
உங்களை ஆட்டோ ஸ்டாண்ட் பசங்களை வச்சு அடிச்சது என்னோட பிரதர் சரவணன் தான்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.